எல்லாரும் கண்களை மூடி வாய்களை திறந்து அப்பா உம்முடைய கிருபையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமாய் நித்திய பிதாவாய் தகப்பனே நீர் என்றென்றும் அப்பா எங்களோடு கூட இருக்கிற கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுவோமா? அப்பா எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்கள் இந்த வேளையில உம்மை துதிப்பதும் நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய கிருபை அப்பா, உம்முடைய கிருபை ராஜா. உம்முடைய கிருபை இல்லைன்னா நாங்கள் ஒன்றுமே இல்லை தகப்பனே. ஹல்லேலூயா. உயரமும் உன்னதமும் மான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும். எல்லாரும் பாடலாமா? உயரமும் உன்னதமும் மான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவின் கண்கள் காணட்டும். யாருக்கெல்லாம் இப்ப ஆசை அந்த சேனைகளின் கர்த்தரை நம்ம இப்போ முகமுகமாய் பார்க்க, அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர யாரெல்லாம் இந்த வேளையில ஆசைப்படுறீங்க?
ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவின் கண்கள் காணட்டும். கைகளை உயர்த்தி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆமென். பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆமென். தகப்பனே அப்பா, உம்மை அன்றி யாரும் பரிசுத்தர் இல்ல சுவாமி தகப்பனே. ஆமென் ராஜா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஒருவரும் சாவாமை உள்ளவர் ராஜா தகப்பனே, சேரக்கூடாத ஒளிகளில் வாசம் செய்கிறவரே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. அப்பா நீர் நல்லவர் அப்பா, நீர் நல்லவர் சுவாமி, நீர் எவ்வளவு அன்பு நிறைந்தவர் தகப்பனே. அப்பா நாங்கள் உடைக்கப்படுகிற நேரங்களில் எல்லாம் எங்களை உருவாக்கி நிற்க வைக்கிற தேவன் நீர் ஒருவர் மாத்திரமே தகப்பனே. அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்ல. எல்லாரும் வாய்களை திறந்து அப்பா உமக்கு நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா நீர் எவ்வளவு காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்கிறீங்க அப்பா. எப்படிப்பா நான் உமக்கு நன்றி சொல்லுவேன் அப்பா, நான் எப்படிப்பா உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுவோம்? ஏன்னா என்ன எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய வல்லமை உள்ளவர் நம்மளுடைய வலது பரிசுத்தில் இருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நீங்க எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம் தகப்பனே, ஏராளம் ராஜா தகப்பனே. அப்பா, அதற்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல ராஜா, அதற்கு நாங்கள் பாத்திரமானவர்கள் அல்ல தகப்பனே. ஆனாலும் சுவாமி, ஆனாலும் ராஜா தகப்பனே, நீர் எங்களை என்றும் கைவிடாத தெய்வமாய் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு எப்பொழுதும் ராஜா தகப்பனே, நாங்கள் உடைந்து போயிருக்கிற சூழ்நிலைகளிலும் எங்களை உருவாக்குகிறீங்க அப்பா. நாங்க பலவீனமாய் இருக்கும் போதும் எங்களை பலப்படுத்துகிறீங்க அப்பா. நாங்கள் ஆறுதலற்று தனி மரமாய் நிற்கும் போது எங்களை ஆறுதல் படுத்துகிற கரமும் ஒரு கரம் மாத்திரமே தகப்பனே. ஆமென் ராஜா. அப்பா, இந்த உலகத்துல நாங்கள் அநேகரை நம்பி இருக்கலாம், அவங்க எங்களை எவ்வளவோ உடைத்திருக்கலாம் தகப்பனே. ஆனாலும் உம்முடைய அன்பு மாறாமல் என்றென்றும் தகப்பனே, ஹல்லேலூயா, உம்முடைய பூரணமான அன்பு தகப்பனே, அது எவ்வளவு ஒரு அழகான அன்பு அப்பா. அந்த அன்பை நாங்க உணர்கிறோம் அப்பா. எங்களுடைய இருதயத்துல நாங்க உணர்கிறோம் ராஜா, எங்களுடைய இருதயத்துல நாங்க உணர்கிறோம் அப்பா. நீர் எவ்வளவு அன்பான தேவன் சுவாமி, என்றென்று நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடிக்கு நீர் எங்கள் கரங்களை பிடித்துக் கொள்ளுங்க அப்பா. நீர் நல்லவராய், நீர் போதுமானவராய் எங்களோடு கூட இருங்க ராஜா.
ஆமென் அப்பா.
ஆமென். இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர். உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர், எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. ஆமென். எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்கிறேன். இயேசுவே நீ நல்லவர். எல்லாரும் சொல்லுவாங்க, இயேசுவே நீ நல்லவர், இயேசுவே நீ நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர். ஆமென் ராஜா, நீர் நல்லவர் அப்பா, நீர் நல்லவர் சுவாமி, நீர் போதுமானவர் தகப்பனே. ஏசப்பா, எங்கள் வாழ்நாள் முழுவதும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், சமர்ப்பிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எல்லா விதமான சூழ்நிலைமைகளும் நீங்க எங்களோடு கூட இருந்துருங்க அப்பா. நீங்க மாத்திரம் எங்களோடு கூட இருந்துருங்க அப்பா. வெறுமையாய் நாங்கள் தனி மனிதராய் இந்த உலகத்துல அப்பா தகப்பனை சேவிக்கிறது எங்களுக்கு ரொம்ப அப்பா கடினமான ஒரு காரியமா இருக்கிறது தகப்பனே. உமக்கு விருப்பமில்லாத காரியம் எங்களிடத்துல இருப்பின் ஒரு விஷயாய் நீங்க எங்களிடத்துல இருந்து எடுத்து போடுங்க அப்பா, எடுத்து போடுங்க தகப்பனே. உமக்கு சாட்சியாய் தகப்பனே எல்லா விதத்திலும் நாங்கள் நிற்க எங்களை தகுதிப்படுத்துங்க அப்பா, எங்களை நிலை நிறுத்துங்க தகப்பனே. அநேக நேரங்கள்ல தகப்பனே நாங்கள் வழி மாறி போய் விடுகிறோம் அப்பா. அநேக நேரங்கள்ல நாங்க தடுமாறுகிறோம் தகப்பனே. அநேக நேரங்கள்ல உண்மை நாங்கள் காயப்படுத்துகிறோம் சுவாமி. உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை நாங்கள் செய்கிறோமே தகப்பனே. அப்பா, அதெல்லாம் எங்களிடத்துல இருந்து நீங்க எடுத்து போட்டுருங்க அப்பா. எல்லாத்தையும் நீங்க எங்களை இருந்து எடுத்து போட்டுருங்க. எங்களால நாங்க மேற்கொள்ள நீங்க எங்களுக்கு பலனை கொடுங்க ராஜா.
ஆமென் அப்பா. ஆமென்.
நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே இல்லப்பா. நீங்க மட்டும் எங்க கையை புடிச்சுக்கோங்க ஏசப்பா. நீங்க எங்களை வழி நடத்துங்க ராஜா. எங்களுடைய நாட்கள் முடியும் வரை, எங்களுடைய ஜீவன் பிரியும் வரை தகப்பனே அப்பா, நாங்கள் உம்மை மாத்திரமே ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை மாத்திரமே நான் ஆராதிப்பேன் ராஜா. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன். கரங்களை உயர்த்தி உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஒரு முறை சொல்லுவோமா? என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன். அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஆமென். நன்றி அப்பா. Thank you Lord அப்பா. உங்களுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பின கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இனி வரும் காலங்களில் நீங்க எங்களோடு கூட எங்களை வழிநடத்துங்க. அர்ப்பணித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களுடைய கரத்திற்குள்ளாய் கொடுக்கிறோம். நீங்க ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யுங்க. மீட்பரும் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.